என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற அதிர்ஷ்டத்தை எப்பொழுதுமே நீ தொலைத்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அதிர்ஷ்டத்தை நாளைய விடியலில் ஒரு ஆண் தானாக உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்க போகின்றார். நிச்சயமாக என் பிள்ளை, இந்த தாயானவள் என் மூலமாக அதை தெரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அந்த நல்ல விஷயத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா சொல்வதற்கு முன்பாக உனக்கு அது தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சற்று வித்தியாசமான முறையில்தான் எதிர்கொண்டு வருகின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் மேலும் கீழுமாக ஒவ்வொரு விஷயத்தையும் விட்டுவிடத்தான் செய்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, சில விஷயங்கள் உன்னை வாழ்க்கையில் உயர்த்திவிட சட்டென்று ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படி ஒரு மாற்றம்தான் நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்ற இவர் கொடுக்க போகின்றார். உன்னுடைய வாழ்க்கையையே உனக்கு தலைகீழாக திருப்பி போட்டு காண்பிக்கப் போகின்றார். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த ஆணால் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப்பட முடியும். அதனால்தான் அம்மா உடனடியாக உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவரால் உனக்கு இது போன்ற நன்மைகள் நடக்கப் போகிறது என்று தெரிந்தவுடன் அதை அம்மா உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டு விடுவேனாம்? உனக்கு இதனை சொல்வதுதானே என்னுடைய முதலாவது வேலை. அதைத்தான் இன்று உனக்கு சொல்லி உன் வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உதவி என்றவுடன் உன் மனதிற்குள் ஒரு விஷயம் நினைவிற்கு வந்ததா? அன்று நீ ஒருவரிடத்தில் உதவி கேட்டு அவமானப்படுத்தப்பட்டாயல்லவா? அந்த விஷயம் இப்பொழுது உனக்கு நினைவிற்கு வருகிறது தானே? என் பிள்ளையே, அவமானப்பட்ட வாழ்க்கையை எல்லாம் நினைத்து நினைத்து வருந்தாதே. அந்த அவமானம்தான் இப்பொழுதும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொள். இது உனக்கு நினைவில் இல்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தையே, எந்த ஒரு காரியமும் நீ முன்னடி எடுத்து வைத்திருக்க மாட்டாய். அங்கேயேதான் நின்று கொண்டிருப்பாய். உன்னை முன்னேற வைத்தது இந்த அவமானங்கள் தானே. உன்னை முன்னேற வைத்தது இந்த துரோகங்கள் தானே. அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைத்தது இந்த மனிதர்கள் கொடுத்த ஏமாற்றம் தானே. உனக்கு அடுத்தது வாழ்க்கையில் என்னவாக இருக்கும் என்று நினைக்க வைத்தது இந்த மனிதர்கள் உன்னிடத்தில் மறுத்த அந்த உதவிதானே. அதனால் இதுவெல்லாம் நடந்ததற்கு நீ நன்றியைத்தானே முதலில் சொல்ல வேண்டும். என் பிள்ளை, நீ எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் வேதனைப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நினைத்து மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தாலே போதும்.
என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை சர்வ நிச்சயமாக தெளிவானதாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொள். உன்னை தெரிந்து கொண்ட இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தருகிறாள் என்றால் நிச்சயமாக அதன் பின்னால் என்ன இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் தருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை கஷ்டங்களையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட வேண்டும். உனக்கு துரோகங்களும் வாழ்க்கையில் உன் பின்னால் நடந்த சில கசப்பான சம்பவங்களையும் நினைத்து கொண்டே நகர்வதை விட அதுவெல்லாம் உனக்கு தந்த அனுபவத்தின்படி இனிமேல் நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று யோசித்து விட்டால் போதும். இந்த நேரம் இந்த நிலை உனக்கு என்னவாக இருக்கும் என்று சற்று சிந்தித்துவிட்டு அடுத்தது இந்த வாழ்க்கையில் நாம் என்ன சாதிக்கப் போகின்றோம், எந்த விஷயத்தை சாதிக்கப் போகின்றோம் என்று என் பிள்ளை நினைவில் வைத்துக்கொள். இது ஒன்றே உன்னுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைவில் கொண்டு தேவையில்லாமல் உன்னுடைய எண்ணங்களை தொலைத்து விடாதே. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுமே சர்வ நிச்சயமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கும். அம்மா காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. நான் உண்மையான விஷயங்களை, நிலையான விஷயங்களைத்தான் உன்னிடத்தில் சொல்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள். இது உனக்கு நடக்கும், இது உனக்கு கிடைக்கும், இது உன் வாழ்க்கையாக மாறும் என்றால் அதை நான் உறுதியாக உன்னிடத்தில் சொல்லிவிடுவேன். சில சந்தர்ப்பங்களை என் பிள்ளை சரியாக நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லா மாற்றங்களையும் என் பிள்ளை தெளிவாக கண்டு கொள்ள வேண்டும். எல்லா திருப்பங்களையும் உன் வாழ்க்கையில் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும். எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடந்தாலும் அவை எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மாற்றிக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டே இரு. உனக்கு உன் மனதில் ஏற்படுகின்ற தேவையற்ற எண்ணங்கள் தான் முன்னால் உனக்கு பிரச்சனையாக நின்று கொண்டிருக்கின்றது. இனியாவது அதை புரிந்து கொண்டு அதில் இருந்து நீ மீண்டு வர வேண்டும்.
உன்னுடைய நிலையிலிருந்து நீ கடந்து வர வேண்டும். என் பிள்ளையே, ஒரு ஆண் ஒரு உதவியை செய்ய போகிறார் என்று சொன்னவுடன் முதலில் சந்தேகம் கொண்டாய். ஆனால் இப்பொழுது அம்மாவின் வாக்கினை கேட்க தொடங்கிய பிறகு நிச்சயமாக நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? உன்னுடைய புரிதலுக்கான பரிசாக நான் தரப்போகின்ற ஒவ்வொரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான அத்தனையையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகின்றது. நீ கேட்டதையெல்லாம் இந்த வாழ்க்கையாக்கி இந்த அம்மா தந்துவிடப் போகிறேன். இவர் யார்? இவர் அப்படி என்ன உதவியை செய்ய போகிறார்? வராகியை நமக்கு ஒருவரை முன்னிறுத்துகிறாள் என்றால் அது அத்தனை சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்காதல்லவா? என் பிள்ளையை, நாளை மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்காக உதவியை செய்யக்கூடிய அந்த ஆண் யார் என்றால் முருகப்பெருமான். என் பிள்ளையை, முருகனின் அருளோடு நாளைய விடியலில் அவரின் பெயரை கொண்ட யாரேனும் ஒருவர் உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்க போகின்றார். யாருக்கம்மா தேவை இந்த ஆறுதல் என்று தானே என் பிள்ளை கேட்கின்றாய். நான் சொல்வது சாதாரணமான விஷயமல்ல. அவர்களிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற ஆறுதல் உன்னுடைய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியினை கொடுக்கும். எந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய பிரச்சனையாக உன் வாழ்க்கையில் மாறியதோ அந்த ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய முடிவினை நிச்சயமாக கொடுத்துவிடும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா விதமான துன்பங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கவிருப்பது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் உன்னோடு இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொண்டாலே போதும். அம்மா சொல்வது போல கந்தன், வேலன், வடிவேல், முருகன், குமரன் என்று முருகப்பெருமானினுடைய பெயர்களில் ஏதேனும் ஒரு பெயரை கொண்டவரோ, முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு பெயரோ, அதாவது வேல், மயில், வள்ளி, தெய்வ யானை என்று இவர் சம்பந்தப்பட்ட பெயர்களுள் யாரேனும் ஒருவர் நிச்சயமாக உன்னிடம் வந்து உனக்கு ஒரு உதவியையோ அல்லது ஒரு சில வார்த்தைகளையோ உனக்கு நல்லது நடக்கும்படி சொல்லிவிட்டார்கள் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ தொடப்போகிறாய் என்று அர்த்தம்.
உனக்கான நன்மைகளை நீ பெறப்போகிறாய் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொண்டு உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ தொட்டுவிடப் போகிறாய் என்று அர்த்தம். எதையும் எண்ணி வருந்தாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அதிகபட்ச சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. உச்சபட்ச வேதனையிலிருந்து உன்னை மீட்டு உனக்கான நன்மைகளை தரப்போகின்றது. எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு விடியலுமே என் பிள்ளைக்கான விடியலாக மாறப்போகின்றது. செவ்வாய் கிழமையின் விடியல் முருகப்பெருமானோடு உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த இரவை கடந்து வா. நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளுக்கு ஒரு நாள் நிச்சயம் வாழ்க்கையில் நீ நினைத்தது அத்தனையும் சாத்தியமாகும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைக்கும்.